Sindhu Bhairavi next week new promo. குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வரலான்னு அன்னபூரணி வீட்டில் இருக்கவங்க கிட்ட சொல்கிறாங்க. ஏன்னா பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்துக்கிட்டு இருக்கு, நம்ம குடும்பத்தில் இந்த மாதிரி நடக்கிறதுனால கோவிலுக்கு போயிட்டு வந்தாச்சு இந்த பிரச்சனையெல்லாம் சரியாக தான் பார்க்கலாம் அப்படின்றாங்க. மகா நீ ரெடியாக, நாளைக்கு காலையிலே போயிட்டு வந்துடலாம் அக்கா. எப்போ பார்த்தாலே குலதெய்வ கோயில் அது இதுன்ட்டு அக்கா நடக்க வேண்டியதாங்க்கா நடக்கும், அதெல்லாம் வேண்டாங்க்கா அப்படின்றாங்க. மகா கோவிலுக்கு தான் உன்னை ரெடியாக சொன்னேன் சரியான்றாங்க. நம்ம குடும்பம் நல்லா இருக்குதுன்னா நம்ம கோவிலுக்கு போயிட்டு வரதுல ஒன்றும் தப்பே கிடையாதுன்றாங்க. கோவிலுக்கு வரதுல இப்போ உனக்கு என்ன பிரச்சனைன்றாங்க. அக்கா எனக்கு என்னக்கா பிரச்சனை, எனக்கெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை, அப்புறம் என்ன ரெடி ஆகுன்றாங்க. சரிக்கா நான் சொன்னால் நீங்கள் கேட்கவா போகிறீங்க, சரி வரேன் போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இந்த இடத்துல ஏன் தான் இந்த அக்கா இப்படி பண்ணிகிட்ருக்கோ தெரியல. அக்கா நீ என்ன தான் நினச்சாலே கண்டிப்பாக வந்து சிவாவை அந்த சிந்துக்கிட்டேருந்து பிரிக்காமல் நான் விட மாட்டேன்க்கா, என் புள்ளையோடைய வாழ்க்கையவே அழிச்சிட்டாக்கா அவன்றாங்க. ஆனால் நீங்கள் என் புள்ளையை நம்பாமல் அந்த சிந்து ரொம்ப நல்லவ அப்படி இப்படின்ட்டு தையத்தாக்கான்ட்டு அவ பேச்செல்லாம் கேட்டுட்டு ஆடிட்டுருக்கீங்க. சீக்கிரமாகவே வந்து அந்த சிந்து எந்த அளவுக்கு கேவலமானவ, பொய் சொல்லி கல்யாணம் பண்ணான்றதை ஆதாரத்தோடு உங்களுக்கு நான் நிரூபிக்கிறேன்க்கா. அதுக்கப்புறமா நீங்களே அந்த சிந்துவை கழுத்தை பிடிச்சி வீட்டை விட்டு வெளியே துரத்துவீங்க. அந்த நாள் ரொம்ப தூரத்தில் இல்லைக்கா, ரொம்ப சீக்கிரமாகவே வரப்போகுது அப்படின்ட்டு மகா நினைக்கிறாங்க. என்ன மகா மாதம் மாதம் நின்றுக்கிட்டு இருக்க, என்ன யோசிச்சுட்டு இருக்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கான்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அதோட இந்த பிரமும் முடிச்சிருக்காங்க. Thank you.